இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. Welcome to my channel ஞானத்தின் திறவுகோல். இந்த வீடியோவில் நம்ம பத்ரு போர் ஏன் எப்படி நடந்தது அப்படிங்கிறத ஷார்ட்டாக தெரிஞ்சுக்க போகிறோம். இஸ்லாமிய வரலாற்றில் நடந்த முதல் போர் பத்ரு போர் தான். பத்ரு போர் ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ரமலான் பதினேழாம் பிறையில தான் நடந்துச்சு. சஹாபாக்கள் அனைவருமே நோன்பு நோற்ற நிலையில தான் இந்த போரில் கலந்துக்கிட்டாங்க. முதல்ல போர் எப்படி உருவாச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். மக்காவின் காஃபிர்கள் தொல்லை தாங்க முடியாமல் மதினாவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்கிறாங்க. மக்காவிலிருந்து மதினாவிற்கு சென்ற பின்பு அங்கு அவங்களோட ஆட்சி அமைக்கிறாங்க. மக்காவை சேர்ந்த வணிக கூட்டங்கள் சில பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஆட்சிக்குட்பட்ட பகுதிகள் வழியாக பயணம் செய்கிறாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிய வருது. முஸ்லிம்களின் உடைமைகளை பறித்து கொண்டு ஊரை விட்டு விரட்டி அடித்த மக்காவாசிகள் நாட்டுக்குள் அத்துமீறி நுழைவதை தடுக்கணும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நினைக்கிறாங்க. இந்த நிலையில தான் மக்காவிலிருந்து முக்கிய பிரமுகரான அபு சுஃபியான் நாற்பத்தி மூணு வியாபாரிகளுடன் பெரும் வர்த்தக பொருட்களுடனும் சிரியாவுக்கு போகிறாரு அப்படின்ற செய்தி தெரிய வருது. சிரியாவுக்கு போகணும்னா மக்காவை தாண்டி தான் போகணும். இந்த நிலையில தான் அல்லாஹ் அவர்களை எதிர்க்கிறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அனுமதி கொடுக்கிறார். அடுத்ததாக முஸ்லிம் படையை திரட்டுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களை தயார் செய்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பினால முன்னூத்தி பதிமூணு வீரர்கள் மதீனாவிலிருந்து தயாராகி வராங்க. இதில் எண்பத்தி ரெண்டு முஹாஜிர்கள். முஹாஜிர்கள் அப்படின்னா மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்தவங்க. இருநூத்தி முப்பத்தி ஓரு அன்சாரிகளும் இருந்தாங்க. இவர்களிடம் இரண்டு குதிரைகள், எழுபது ஒட்டகங்கள், அறுபது கவசங்கள் மட்டுமே இருந்துச்சு. ஒரு ஒட்டகத்திற்கு ஒருவர் அல்லது மூவர் என மாறி மாறி பயணம் செஞ்சாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முஹாஜிர்கள் எல்லாருக்கும் தலைமை தாங்குறாரு. சஅத் இப்னு முஅத் ரலியல்லாஹு அன்ஹு அன்சாரிகளுக்கு தலைமை தாங்குறாங்க. ஆப்போசிட்ல இருக்க மக்கா காஃபிர்கள் படையில ஆயிரம் வீரர்களும் நூறு குதிரைகளும் அறுநூறு கவச ஆடைகளும் பெருமளவிலான ஒட்டகங்களும் வச்சிருக்காங்க. காஃபிர் படைகளுக்கு அபுஜஹல் தலைமை தாங்கினாரு. அடுத்ததாக பத்ரு யுத்த களத்தை பார்க்கலாம். காஃபிர்கள் பத்ரு என்ற இடத்துக்கு முன்னாடியே சென்று அவங்க தங்குறதுக்காக நல்ல இடத்த பிடிச்சுக்கிட்டாங்க. முஸ்லிம்களுக்கு மலைப்பகுதி மட்டும்தான் கிடைச்சிது. சஹாபாக்கள் நோன்பு வைத்து மிகவும் சோர்வாக இருந்தாங்க. இந்த நிலையில தான் அல்லாஹ் தாலா முஃமின்களுக்கு தூக்கத்தை கொடுத்து அவர்களுடைய மனநிலையை உறுதிப்படுத்தினான். அல்லாஹோட அருளால அன்று மழை பொழிந்தது. முஃமின்களோட இடம் இறுக்கமானது. காஃபிர்களோட இடம் சகதியாக மாறி நிற்க முடியாமல் போனது. மழை மூலமாக முஃமின்களை தூய்மைப்படுத்தி அவர்களுடைய பாதங்களை உறுதிப்படுத்தினான். யுத்தம் நடக்கிறதுக்கு முதல் நாள் இரவு நபி அவர்கள் உறங்காமல் காலை வரையிலும் துவா செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இறைவா, நீ எனக்கு வாக்களித்ததை நிறைவேற்று. இஸ்லாமிய இக்கூட்டம் அழிக்கப்பட்டால் பூமியில் உன்னை வணங்குபவர்கள் என எவரும் இருக்க மாட்டார்கள் என்று துவா செய்து கொண்டே இருந்தாங்க. நபி அவர்கள் துவா செய்த உடனே இந்த வசனம் இறங்குச்சு.
அடுத்ததா பத்ரு போர் தொடங்குது. முன்பு பார்த்த மாதிரியே ஹிஜ்ரி இரண்டு ரமலான் பிறை பதினேழு அன்று காலை பத்ரு போர் நடந்தது. சஹாபாக்கள் எல்லாருமே நோன்பு நோற்ற நிலையில தான் இந்த போர்ல கலந்துக்கிட்டாங்க. அன்றைய போர் முறைப்படி காஃபிர்கள் சார்பாக மூன்று பேரும் முஸ்லிம்கள் சார்பாக மூன்று அன்சாரிகளையும் நபி அவர்கள் அனுப்பினாங்க. மூன்று அன்சாரிகளும் சேர்ந்து காஃபிர்களுடைய தலைகளை வெட்டி வீழ்த்திட்டாங்க. அடுத்ததாக அல்லாஹ்வின் உதவி. பத்ரு போரில் குறைவான முஸ்லிம்கள் தான் கலந்துக்கிட்டாங்க. அல்லாஹு தாலா காஃபிர்களுக்கு முஸ்லிம்களின் எண்ணிக்கையை அதிகமாக காமிச்சு முஸ்லிம்களுக்கு காஃபிர்களின் எண்ணிக்கையை குறைவாக காமிச்சான். அல்லாஹு தாலா வானவர்களை அனுப்பி நேரடியாக அவனுடைய உதவியை காமிச்சான். இதை பற்றி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்றைய தினத்தில் முஸ்லிம்களில் ஒருவர் தங்களுக்கு முன் சென்று கொண்டிருந்த இணை வைப்பாளர்களில் ஒருவரை விரட்டி கொண்டிருந்தார். அப்போது தங்களுக்கு மேல் சாட்டையை சுழற்சி அடிக்கும் சப்தத்தையும் ஒரு குதிரை வீரர் ஹைசூம் முன்னேறி செல் என்று சொல்வதையும் கேட்டார். தனக்கு முன்னால் நின்று கொண்டிருந்த அந்த இணை வைப்பாளர் மல்லாந்து வீழ்ந்து கிடப்பதை கண்டார். இணை வைப்பாளரின் அருகில் சென்று அவர் பார்க்கும் பொழுது அவரது மூக்கில் காயம்பட்டு இருப்பதையும் சாட்டையால் அடிப்பது போல் முகமெல்லாம் பச்சையாய் கன்றி போயிருப்பதையும் அவர் கண்டார். சுபஹான் அல்லாஹ். அல்லாஹ்வின் உதவி நேரடியாக கிடைத்ததால் காஃபிர்கள் பலர் இறந்து சிலர் புறமுதுகு காட்டி ஓடினார்கள். உடனே அந்த அன்சாரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த செய்தியை சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ சொன்னது உண்மையே, இது மூன்றாவது வானிலிருந்து இறங்கிய வானவர்களின் செயலாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதன் பின்பு முஸ்லிம்கள் மாபெரும் வெற்றி அடைந்தாங்க. எழுபது காஃபிர்கள் கைதிகளாக்கப்பட்டாங்க. பத்ர் போர்ல பதினாலு முஸ்லிம்கள் ஷஹீத் ஆகுறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். முக்கியமா காஃபிர்களின் தலைவரான அபு ஜஹல் கொல்லப்படுறாரு. இந்த பத்ரு போரிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது என்னன்னா, அல்லாஹ் தாலாவிற்கும் அவனுடைய ரசூலிற்கும் கட்டுப்பட்டவர்களாக இருந்து முழுமையான நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தோன்னா இறை உதவி நமக்கு கண்டிப்பான முறையில கிடைக்கும். இது போன்ற இஸ்லாமிய வரலாற்றில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களோட தாட்ஸை கமெண்ட் பண்ணுங்க.